வணக்கம்ப்பா, வணக்கம். பொறுமை காத்ததுக்கு ரொம்ப நன்றி. ஊமச்சாடை பண்ணிக்கிட்டே உட்காந்துருக்கேன். இந்த வினோத்து பிரபாவும் லைவ் பார்ப்பாங்கன்னு பார்த்தா அது ரெண்டு பேருமே எஸ்கேப் ஆயிட்டாங்க. எப்படி தாய் இருப்பாங்களோ இப்படியெல்லாம். ஆ? வினோத், பிரபா இருக்கீங்களா? நான் வந்துட்டேன் அப்படின்னு சந்தோஷமா வந்துச்சு. சாப்பிட்டீங்களாம்மான்னு கேட்டுச்சு. எந்த பதிலும் இல்லை, ஓடி போச்சு. ஹாய் எஸ்கே, வணக்கம்ப்பா. வினோத் லைக் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. நான் சாப்பிட்டேன்ப்பா, சாப்பிட்டேன். ஃபோன் பேசிட்டு இருந்தேன், வேற ஒன்றும் கிடையாது. கரெக்டாக ஃபோன் வந்துருச்சு லைவ் போட்டனே. அதனால சரின்றதா சைலண்டா ஃபோன் பேசிட்டு இருந்தேன். எஸ்கே சாப்பிட்டீங்களா? உடம்பு பரவாயில்லையா? அஜித்து என்னடா முப்பத்தி மூணு வாரிசு எப்படா இருக்கு? அனைவருக்கும் இந்த தம்பியின் பொன்னான வாழ்த்துக்கள். வாழ் வணக்கங்கள். வாங்க வாங்க. ரவிசங்கர் ஹாய், வணக்கம்ப்பா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இருக்கீங்களா இல்லையா தெரியல, ரொம்ப நேரம் ஆகி போச்சு. எஸ்கே எப்படி இருக்கீங்க? கொஞ்சம் ஒர்க் பிஸியா? தர்ஷன் பிரதர் எங்க ஸ்லீப்பிங் மூணு போயிட்டா போல. இல்ல இல்ல வருவார். அவர் வந்து கொஞ்சம் பிஸியா இருக்காரு, வருவார். வாய்ஸ் வரல. ரவிசங்கர் போன் பேசிட்டு இருந்தேன்ப்பா. தர்ஷன் ப்ரோ எங்க இருந்தாலும் லைவுக்கு வரவும். <laughs> ஹாய்மா. ஹாய் அனு டியர், நல்லா இருக்கேன். சாப் சாப்பிட்டாச்சா எல்லாரும்? ஹாய் எஸ்கே சதீஷ் எப்படி இருக்கீங்க? அனு ஹாய். அனு சாப்பிட்டீங்களா? ஏன் இன்னைக்கு சைலண்ட் லைவா? இல்ல அஜித், அப்படிலாம் எதுவும் கிடையாது. கால் வந்தனால பேசிட்டு இருந்தேன். எஸ்கேக்கு தெரிஞ்சிருச்சு, நம்ம வினோத் கண்டுபிடிச்சிட்டாரு. சூப்பர்.
அஜித் போலாமா? தொண்ணூறு சாத்திட்டு வருவோம். வருவா. ஏதாவது சொல்லி போடுவேன் எஸ்கே ப்ரோ. நீங்க சொன்னதை தப் காப்பாத்தல. நான் இருந்த இடத்துல டவர் இல்ல ப்ரோ. எங்க இருந்தீங்க லொகேஷ்? திருச்செந்தூர் அப்புறம் குலசைக்கால் போகல. யூபிஐ ஒர்க் ஆகல. அப்ப எப்படி திமிங்கலம் எல்லாம் நியூஸ் நியூஸையும் கிருட்டு கிருட்டுன்னு வாட்ஸ்அப் வந்துச்சு. இன்னைக்கு Rajapalayam R K S residency. Hi Yuvaraj, வணக்கம். சாப்பிட்டீங்களா யுவராஜ்? ஓகே, லைக் சென்ட் பண்ணுங்கம்மா, லிங்க் சென்ட் பண்ணுங்கம்மா. என் குழந்தை லைவ் அம்மா.